தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. ரிஷப ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. துரு துருன்னு இவங்க இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான குணங்களை கொண்ட ரிஷப ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில எங்கம்மா நலமெல்லாம் இருக்கு, எங்க வாழ்க்கையில துன்பம் மட்டும்தான் நிலைச்சிருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. ரிஷப ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணல் நீரா மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ரிஷபராசிக்காரர்களே, இந்த மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அந்த வகையில தன வாக்கு குடும்பஸ்தானத்துல Guru bagavan இருக்காரு. சுகஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில இருக்காங்க. இப்படி கிரக நிலைகள் இருக்குதுங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் தெளிவான எண்ணங்களா நல்ல எண்ணங்களா அப்படின்னு எண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ரிஷப ராசியில பிறந்தவங்க மத்தவங்களுக்காக விட்டு கொடுத்து கஷ்டங்களை மறைத்து உறவுகளை காக்குறாங்க.
இவங்க தங்கள் வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவித்தாலும் அதை பத்தி யாருமே கேட்கறது இல்லைங்க. இவங்க வாழ்ந்தாலும் இறந்தாலும் கவலைப்படாமல் இருக்கும் உறவுகள் தான் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. இருப்பினும் ரிஷபராசிக்காரங்க ஒரு நாள் நல்ல காலம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்க பிறவியிலேயே சிவபெருமானின் அருளை பெற்றவர்கள். சிவபெருமான வழிபட்டா அனைத்தையும் கொடுப்பார். ரிஷபராசிக்காரங்க மற்றவர்களுக்காக அவமானங்களையும் கஷ்டங்களையும் தாங்கி கொள்றாங்க. இவங்க நினைத்தால் அனைத்தையும் தூக்கி எறிய முடியும். ஆனா இவங்க அதை செய்யறதில்ல. இவங்க ஒரு விளிம்புல நிற்பது போல் இருந்தாலும் கடவுள் இவங்களை கைவிட மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்மளோட ரிஷபராசிக்காரங்க இந்த உலகத்துல ஏற்படக்கூடிய கஷ்டங்களை தாங்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க, துன்பங்களை தாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்க கஷ்டத்திற்கான காரணத்தை அறிந்து சரியான தெய்வத்தை பிடித்து கொள்ளணுங்க. நீங்க குடும்பத்தை எப்படி நடத்துவது, தொழிலை எப்படி கையாள்றது, யாரை நம்புறது, யாரை நம்ப கூடாது அப்படிங்கிறத நீங்க தெரிந்து கொள்ளணுங்க. ரிஷபராசிக்காரங்க சிவபெருமானை வணங்கி காயத்ரி மந்திரம் ஜெபிப்பதன் மூலமா துன்பங்கள் நீங்கி நன்மைகள் வந்து சேரும். அதனால தினமும் காயத்ரி மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. புரட்டாசி மாதத்துல இறுதியில ரிஷபராசிக்காரங்க எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படிங்கறத பத்தி விரிவா இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சனி பகவான் அவருடைய தாக்கம் தான் காரணங்க. சனி பகவான் கடின உழைப்பை தருவார். முயற்சி இல்லாமல் எதுவுமே கிடைக்காது. பண பிரச்சனை தீர திருப்பதி ஏழுமலையானை கெட்டியா பிடித்து கொள்ளணுங்க. பெருமாளை வழிபாடு செய்து ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை உச்சரித்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி போயிருங்க. இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா Guru bagavan நல்ல இடத்துல இருந்தால் நல்லது நடக்கும், இல்லை என்றால் நல்லதை தாமதப்படுத்துவார். சுக்கிரன் வசதி, அழகு, அனுபவங்களை கொடுப்பாருங்க. ரிஷபராசிக்காரங்க வாழ்நாள் முழுவதும் உழைக்க வேண்டும். உழைத்தால் மட்டுமே முன்னேற முடியுங்க. திட்டமிடுதல் இல்லாம உழைத்தால் பலன் கிடைக்காதுங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு உண்டுங்க. சனி, குரு, சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தா ரிஷப ராசிக்கு மிகப்பெரிய உயர்வு கிடைக்கும். புரட்டாசி மாத கிரக நிலையின்படி ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொருளாதார நிலையில திருப்தி உண்டாகும், புகழ் கூடும், புனித பயணம் உண்டு, நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி வரும். அரசியல் இருக்கவங்களுக்கு புதிய பாதை புலப்படும். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்கு புதன் பகவான் போறதால உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களே, பொறாமை நீங்கும். மற்றவர்கள் ஆச்சரியப்படும் வகையில நல்ல பலன்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நீண்ட நாள் கனவுகள் நனவாக போகுது. பெரிய மனிதர்களின் உதவியால பிரச்சனைகள் நல்லபடியா நீங்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது போன்ற முயற்சிகள் எல்லாமே கை கூட போகுது. Guru bagavan கடக ராசிக்கு இந்த மாதம் போவதால் எண்ணற்ற நல்ல பலன்களை இல்லம் தேடி கொடுக்க போறார். திருமண முயற்சிகள் கை கூட போகுது. கருத்து வேறுபாடு அகலப்போகுது. வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைத்தா ஏற்றுக்கொள்ளுங்கள். உத்தியோகத்துல கூடுதல் சம்பளம் கிடைக்க போகுது. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சனி கும்பராசியில சஞ்சாரம் செய்வதால சில காரியங்கள்ல திடீர் மாற்றம் ஏற்படுங்க. வண்டி வாகனங்களால பிரச்சனைகள் வரலாம். தொழில் மற்றும் உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். பெண்களுக்கு வருமானம் உயரும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். புரட்டாசி மாதத்துல பசு மாடுகளுக்கு, மீன்களுக்கு உணவு கொடுக்கிறது, அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமைகள்ல விரதம் இருப்பது நன்மையை கொடுக்குங்க. பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை தவிர்க்க வேண்டும். தொழில், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்கள்ல நல்ல மாற்றம் வரப்போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. ரிஷபராசிக்காரங்க புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விரதம் இருக்க வேண்டும். விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். யாரிடமும் வாக்குவாதம் செய்யக்கூடாதுங்க. அமைதியா இருக்க வேண்டும். பொறுமை, நிதானம், திட்டமிடுதல் ஆகியவற்றை நீங்க கடைபிடித்தே ஆகணும். அப்பதான் உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வராம இருக்குங்க. அசைவ உணவு, மதுபானம், கோபம், வாக்குவாதம், திடீர் முடிவு, கடன் வாங்குறது, கடன் கொடுக்கிறது, சோம்பல், அலட்சியம், சொத்து விஷயங்களை சண்டை போடுறது, உறவுகளுடன் சண்டை போடுவது ஆகியவற்றை நீங்க தவிர்க்க வேண்டும். கருப்பு உளுந்து தானம் பண்ணுங்க. சனிக்கிழமைகள்ல பிச்சைக்காரர்களுக்கு கொடுக்கலாங்க. அனாதை மற்றும் முதியவர்களுக்கு உதவி செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிருகங்களுக்கு கருணை காட்டுங்க. காகம், நாய், எருமை போன்ற வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தினமும் அதிகாலையில எழுந்து சூரிய பகவான மனதார வேண்டிக்கோங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் இருக்காது. ஓகேங்களா? இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யாரு ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல ஒரு 10% பேர் தான் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதான் செய்யுங்க. அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க.
எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிடும். இந்த உலகத்துல ஒரு சராசரி மனிதனுடைய ஆசைகள் என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல் நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல் நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல 100ல 90% பேர் நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டது ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. அடுத்ததான் நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கும்போது நமக்கு வந்து இன்னும் கூடுதல் விவரங்களா இருக்கும். அந்த வகையில நம்மளுடைய ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் திறமையான பேச்சின் மூலம் எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் நீங்க பார்க்க போறீங்க. எதிர்ப்புகள் குறைய போகுது, பண வரத்து கூட போகுது, தடை நீங்கி காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து முடிய போகுது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன் கிடைக்க போகுது. மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி அடைய போறீங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. அடுத்ததான் நம்முடைய ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம்.
எதை கண்டும் நீங்க அச்சப்பட வேண்டாம், தைரியமா செயல்படுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செயல்படுத்தி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உறவுகளிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது பயணங்களின் போதும் கவனம் தேவை. உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. அடுத்ததான் நம்மளுடைய ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருக சீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தங்களுக்கு கீழ் இருப்பவர்களால் லாபம் கிடைக்க போகுது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்ட போறீங்க. தேவையான சரக்குகளை கையிருப்பு வச்சுக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உண்டாக போகுது. எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க போகுது. எதிர்பாராத இடமாற்றம் ஏற்பட போகுது. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளோட கல்வி செலவை நீங்க ஏத்துக்கணுங்க. கல்வி செலவை ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணணுங்கிற தேவை கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா பென்சில் வாங்கித்தாங்க. அந்த உதவியை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில மேன்மேலும் நல்லதெல்லாம் நடக்குங்க. மேலும் விரிவான பலன்களை பற்றி பார்க்கலாம். வேலைக்கு செல்லும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நீங்க கேட்ட இடமாற்றமும் சம்பள உயர்வும் கிடைக்கும். மேலும் தங்கள் மேல் அதிகாரிகளின் அன்பை பெற தாங்கள் குறித்த நேரத்தில் உங்கள் பணிகளை முடித்து காட்டினீர்கள் என்றால் அவர்களின் நட்பை பெற இயலும். அடுத்ததா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகள் தங்கள் திறனை வளர்த்து கொள்வீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் தங்களின் வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக பயணங்கள் மேற்கொள்வீங்க. இதனால் தங்கள் வியாபாரம் மற்ற ஊர்களிலும் செழித்து வளர இந்த பயணங்கள் சாதகமாக இருக்கும். அடுத்ததா குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உணவில் கட்டுப்பாடு தேவை. மேலும் தங்கள் உழைப்பிற்கு வீட்டில் அங்கீகாரம் தரவில்லையே என்று ஏங்கியவர்களுக்கு இனி வீட்டில் மதிப்பு அளிப்பாங்க. கணவர் உங்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சு கொடுப்பாருங்க. அடுத்ததா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கவலையை விடுங்க. பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லையே என்று ஏங்கியவர்களுக்கு எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அதனை ஏற்று நடியுங்க. பின்பு அதுவே பெரிய வாய்ப்பினை பெற்றுத்தரும். அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு படிப்புல கவனம் செலுத்தி வர நல்ல மதிப்பெண்களை பெற இயலும். தங்கள் சக மாணவருடன் விடுமுறையில் வெளியூர் செல்ல சிறுக சிறுக சேர்த்து வைப்பீங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள் தோறும் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்கள் உள்ள மாலை கட்டி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில நன்மைகள் எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.